துடியலூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் புதிய சோதனை சாவடி திறப்பு விழா நடைபெற்றது. kovai துடியலூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் புதிய சோதனை சாவடி மற்றும் கண்காணிப்பு கேமரா அறை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன், சோதனை சாவடிகள் பொதுமக்களுக்கு பயமாக இருக்கக்கூடாது என்றும் காவல்துறையினர் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சோதனை சாவடிகள் வேதனை சாவடிகளாக இருக்கக்கூடாது. வாகன ஓட்டிகளை நிறுத்தும்போது அன்புடன் மன்னிப்பு கேட்டு சோதனை செய்து முடிந்ததும் ஒத்துழைப்பிற்கு நன்றி சொல்லி அனுப்ப வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் அசோகபுரம் மற்றும் தொப்பம்பட்டி பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் நாற்பத்தி எட்டு புதிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதையும் அவர் வெளிப்படுத்தினார். இந்த கேமராக்கள் மூலம் போக்குவரத்து மற்றும் குற்ற சம்பவங்களை கண்காணிக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆணையாளர் சரவணகுமார், சந்திரசேகரன், இன்ஸ்பெக்டர்கள் ரத்தினகுமார், ராஜேஷ், சரவணன், மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், ஒன்றிய கவுன்சிலர் ஆறுசாமி, நரசிம்மநாயக்கன் பாளையம் பேரூராட்சி தலைவர் மரகதம் வீரபத்திரன், துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், மகளிரணி அமைப்பாளர் ரங்கநாயகி, அசோகபுரம் ஊராட்சி தலைவர் ரமேஷ், துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், முன்னாள் வார்டு கவுன்சிலர் அசோக் குமார், முன்னாள் துணைத் தலைவர் சுதாகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.